வந்தங்கிறது உண்மையிலேயே வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நாளாக இந்த நாளை நான் கருதுகிறேன். அதாவதுங்க, இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கு ஒரு கள்ளங்கபடம் இல்லாத உள்ளம் இருக்குல்ல, அந்த உள்ளத்தினை பயன்படுத்தி ஆட்சி அதிகாரத்துல தன்னை சிறுபான்மையினருக்கு நாங்கள் மிகவும் மிகவும் முக்கியமாக இடத்தை கொடுப்போம், உங்களை நாங்க தான் பார்த்துக்கோன்னு சொல்லிக்கிட்டு இருக்க திமுகவிற்கு இனிமேல் நீங்கள் அவர்கள் சொல்வதை செவிசாய்க்க கூடாதுங்கிறத நான் வலியுறுத்த விரும்புறேன். அது மேடை பேச்சு, இலக்கியம், இலக்கணத்தோடு நயத்தோட பேசி உங்களை பாசத்தால வளைக்கலாம் என்று நினைக்கிறார்கள். ஆனா அது ஒரு பாச வலை இல்ல, அது ஒரு மோச வலை. அந்த வலையில இனிமே நாம சிக்க கூடாது. 3.5% இடஒதுக்கீடுல எவ்வளவு இஸ்லாமியர்கள் அனுபவித்திருக்கிறார்கள்? ஒரு வெள்ளை அறிக்கை கொடுங்கள். அண்ணன் அவர்களும் அதை தான் பிரதான கோரிக்கையாக இந்த இடத்துல வைக்கிறோம். எத்தனை சதவீதம், எத்தனை பேர் இங்க வேலை பார்க்கறாங்க? இது வரைக்கும் பதில் இல்லை. ஏன் உங்களால சொல்ல முடியல? ஆய்வு பண்ணி பார்த்தா கணக்குப்படி 2% குறைவானவர்கள் தான் இந்த பொறுப்புகள், அரசு பொறுப்புகளையும் பதவிகளையும் இருப்பதற்கான வாய்ப்பு இருந்ததாக சொல்றாங்க. அதுவும் உண்மையான தெரியல. ஏன்னா 30% 3.5% பிரிச்சுட்டு திரும்ப 31% பொதுப்பட்டியல்ல அதுல அவங்க தகுதி வாரியாக தேர்வானவர்களோட ஒரு சுழற்சி முறைன்னு வச்சு அந்த இடத்துல எல்லாம் குழப்பத்தை ஏற்படுத்தி இஸ்லாமியர்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்பை எப்படிங்க தட்டி பறிக்க மனசு வரும் ஒரு அரசுக்கு? இதை ஏன் செய்யறீங்க? இது ஒரு மறுசீராய்வு செய்து இதனை நீங்க நிச்சயமாக மறுசீராய்வு செய்து 7% மாற்ற வேண்டும். ஏன்னா இன்றைய மக்கள் தொகை கணக்கெடுப்பு அதுபடிதானே நடந்துக்கணும். உங்களால மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்க முடியாது. ஏன்னா திமுக என்ன தெரியுமாங்க, முடிகிறதையெல்லாம் முடியாதுங்கிறதும் முடியாததையெல்லாம் முடியுங்கிறது தான் திமுக.